இந்த தொகையில் விவசாயிகள் வளம் பெற வேண்டும் என்பதற்காக விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் கோவை மாவட்ட காலம் போராடி வந்தார்கள் அந்த தீர்வு காணிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை கனவு திட்டமான அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை நான் கொண்டு வந்து கொடுத்தேன் இந்த கோபி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக முப்பது சதவீதம் பயன்பெறுகின்றார்கள் விவசாய விவசாய தொழிலாளிகள் அற்புதமான திட்டம் சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து இந்த திட்டத்தை செயல்படுவதற்கு அறிவிக்கப்பட்டு யாருடைய உதவியும் நான் கேட்கவில்லை இப்பொழுதற்கு ஸ்டாலினை போல மத்திய அரசில் இருந்து நிதி கொடுத்தால் தான் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் பார்க்கவில்லை இருக்கின்ற நிதி மாநிலத்தில் இருக்கின்ற நிதி விவசாய பிரச்சனை நீண்ட காலமாக போராடி வருகின்ற அந்த மக்களுக்கு தீர்வு காணின்ற விதமாக அவருடைய கனவு பழிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு நானே நேரடியாக வந்து அவனாசியில் அடிக்கல் ஆட்டிலே இதையெல்லாம் விவசாய மக்களுக்காக கொடுக்கப்பட்டது குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏரி குளம் குட்டை தூர்வாராமல் இருந்தது அந்த ஏரி குளம் குட்டைகளெல்லாம் அண்ணா தீவு காட்சியில குடிமராமத்து திட்டத்துல விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை நிறைவேற்றிடும் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் ஏறி குளம் குட்டையில நாங்க தேக்கி வச்சோம் இது அண்ணா தீவு கூட சாதனை இப்படி ஒரு சாதனையாவது தீவு காட்சியில இந்த ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சிருக்காங்களா நாவிட முன்னேற்ற கழகம் நாலு அதிகார மையம் ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தாக்கு பிடிக்க முடியாது தமிழகத்துல நாலு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களா ஆட்டி படத்தி கொண்டை ஒரு திரு ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் திரு சபரீஸ்வரர் அந்த ஸ்டாலினுடைய மனைவி துர்க்கம் நாலு பேர் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு சட்ட ஒழுங்கு நிறைந்த டிஜிபி நியமிக்க முடியல ஒரு டிஜிபி நியமிக்க முடியாத ஒரு அரசாங்கம் எப்படி நாட்டு மக்களை காப்பாத்துவீங்க ஒரு நிரந்தர டிஜிபி சட்ட ஒழுங்கு நிரந்தர டிஜிபி இருந்தா தான் காவலர்களை சரியான முறையில் வழி நடத்துவார்கள் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும் திராவிட முன்னேற்ற கழக பல முறை சொல்லி குடிப்பிட்டு விட்டோம் தொலைக்காட்சியின் அறிக்கையின் பேட்டியின் தெரிவித்து சட்டம் ஒழுங்கு நியமிக்கப்படவில்லை இன்றைக்கு ஒரு டிஜிபி பணி ஓய்வு பெறுது என்று சொன்னால் மூன்று மாதத்துக்கு முன்பாகவே மத்திய யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேணும் அந்த பட்டியலிருந்து மூன்று டிஜிபிகள் அதுல இருந்து தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்புவாங்க அதுல ஒரு டிஜிபிய நியமிக்க இதுல என்ன உனக்கு கஷ்டமா இருக்குது ஏன்னா அவருக்கு தேவையான இடம்பெறல திமுக ஜாலர போட்ட டிஜிபி இதுல இடம்பெறல அதனால உச்ச நீதிமன்றம் போய் இன்றைக்கு அந்த வழக்கு நடந்துக்கிட்டு கொண்டிருக்கு இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா இன்னைக்கு காவல்துறை வைத்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களே சிறுமிக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க நூத்தி நாலு கோடி நிவாரணம் கொடுத்துட்டா வாழ்க்கை திரும்பி வந்துடுமா ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபி இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் மக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் வேண்டுவதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருங்க முதல்ல அத்திக்கிடம் அவனாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடியின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடணுன்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்த அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்த ஒரு அந்த அத்திக்கிட அவனத்திட்ட நேற்று புதுசேனர் கலந்து கொண்டு நினைச்சி நீங்கள் புறக்கணிச்சது கொடுத்த இந்த அத்திக்கிட அவநாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளின்னு சொன்னா அந்த அத்திக்கட அவநாசி திட்டத்தில் வீழ் ஃபேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல யார் படத்தை போய் மாற்று கட்சியில உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழையத்துல பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையாருகளை பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்கு அப்பவே பிடி வேலையை ஆரம்பிச்சுட்டார் சைக்கிள் கொடுக்கிற அந்த குழந்தைகள்

முன்னாள் இப்போ எம்எல்ஏ இல்ல முன்னாள் எம்எல்ஏ இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் நிறைவேற்றினேன் எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா அண்மையில ஒரு மாசத்துக்கு மீதி நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரபுகளை சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டு கொள்ளவில்லை அத்திக்கடை அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல் வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபுச்செட்டி பழையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள் எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்ப முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி தொடர்வதற்கு தலைமை கழக கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தவாடி அல்ல மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய

கொல்லப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு நாய்கற்றவர் அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் கவித்தோம் இல்லை ஆனால் அவர் வேண்டும் திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் அதனால தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமில்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் எங்க கோபி செட்டு வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த காட்சியும் இந்த எல்இடி திரையரங்கில் பாருங்க பேசிட்டாங்க யாரு இவர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை எல்லாம் அழைத்து அங்க இருக்கின்ற கேண்டீனுக்கு அழைச்சிட்டு போய் இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தர கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விசமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்னாச்சு என்னைக்கு நல்லது செஞ்சோம் நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்து கொள்வான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட And get ஆயிரணக்கான வேல நான் வருவன் இவரை போல சுயநலவாதி நான் அல்ல சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை பொன்மலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது அந்த சோதனை வென்று முதலமைச்சரான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு சோதனை மாண்பு அம்மாவு அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அதே போல இப்போ சோதனை வென்று உங்களுடைய மகத்தான ஆதரவின் அண்ணா தீமுக்க கூட்டணி வெள்ளம் அண்ணா தீமுக்கு ஆட்சி அமைக்கும் மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்க இருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுக்கும்னு சொல்றார் அப்ப பொன்மலச்சம்பர் புரட்சி தலைவர் எம் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் சார்ந்த பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்ல ஆட்சி கொடுக்கலையா ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தோட்டம் இருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல இங்க இருக்கிற யாரோ பொதுச் செயலாளர் வருவாங்க அதிமுக உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி அப்ப ஆரம்பிச்சீங்க அதிமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு நாலாண்டு காலம் கடுமையான முயற்சி பண்ண முடியல ஒரு அற்புதமான ஆட்சி நாலாண்டு காலத்துல இல்லையா எவ்வளவு காலத்தில் இருந்து பல திட்டங்களை கொண்டாந்தோம் கொண்டு வர முடியாத திட்டத்தை எல்லாம் கொண்டாந்தோம் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு வருஷத்துல இந்திய வரலாறுல எந்த மாநிலத்திலும் ஓராண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைக்கல அந்த சாதனை படைத்ததும் அதிமுக அரசு அதே போல ஏழு சட்ட கல்லூரி ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் பெரிய ஆசியாவுலயே மிகப்பெரிய பெரிய காலனை பூங்கா ஆயிரம் கோடி தலைவாசல் கொடுத்துருக்குறோம் பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி ஐடி பாலிடெக்னிக் இப்படி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்துருக்குறோம் ஒன்னு ரெண்டு இல்ல அறுபத்தி ஏழு நாட்சியில கொடுக்க முடிஞ்சுதா நம்முடைய ஏழை எளிய குடும்பத்துல பிறந்த மாண மாணவி குறைந்த கட்டணத்திலே உயர் கல்வி படிக்கக்கூடிய சூழலை அண்ணா தீவு காய்ச்சலையே உருவாக்கி காட்டும் இது சாதனை இப்படி ஒரு சாதனையாவது திரு ஸ்டாலின் அரசால பேச முடியுமா செய்திதான் உங்களை வாழ்ந்து நாங்கள் சந்திக்கிறோம் அரசு சுமார் தமிழகத்தில் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள் அந்த மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளி கூலி தொழிலாளி இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மனைவிதான் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள் அந்த மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவ கல்வி கிடைக்க வேண்டும் அவர்களுமே அதையும் நிறைவேற்றுவதற்காக அம்மாவுடைய அரச ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடவதுக்களை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் மூவாயிரம் பேர் அரசு பலியிலே படித்த மாணவர் செல்வர்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம் அது இல்ல இந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மருத்துவ கல்வி கட்டள முடியாது இந்த இடஒதுக்கீட்டிலே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் அந்த மருத்துவ கல்வி பயில முடியாத சூழ்நிலை தெரிந்தவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு முழு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்தும் அதையும் நிறைவேற்றி கொடுத்தோம் அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அதே போல உங்களுக்கு நல்லா தெரியும்

அப்படின்னா மேலிடத்துக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி போகுது மாசத்துக்கு நானூத்தி கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்து அதே போல என்ன நம்முடைய பட்டியலின மக்கள் ஆதரவு மக்கள் அருதி மக்கள் அந்த மக்களுக்கு வீடு இல்லாத மக்களுக்கு பல லட்ச மதிப்புள்ள அற்புதமான வீடு கட்டி இல்ல அவள் வயது வந்தவர்கள் தனி குடித்தளம் போய்கிட்ட பொழுது வீடு இல்லாம இருக்குது அப்படிப்பட்டவர்களுக்கு அரசாங்கமே நிலத்தை வாங்கி அந்த அருந்தி மக்களுக்கும் ஆதிராட மக்களுக்கும் அவர்களுக்கும் தனித்தனி வீடு பல லட்சம் பிள்ளை கட்டி கொடுக்க போற நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை திருடுவாங்க நகையை திருடுவாங்க ஆனா தீவுக்கு ஆட்சியில கிட்டி திருடுறாங்க எங்க உலகத்துல இப்படி நடக்குதுங்களா தமிழ்நாட்டில் தான் நடக்குது அது திமுக எம்எல்ஏவு உடைய மருத்துவமனை அங்கே இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்குது இதுவும் நம்ம முழுமையான விசாரணை இல்ல அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இதையெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதே போல எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப்பட்டி அந்த பட்டியல இன்னைக்கு இந்த பணி நடந்துகிட்டு இருக்குது மறைந்த கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் எஸ்ஐஆர் பணியில் முழுமையாக கலந்து கொண்டு உங்களுடைய பெயரை வாக்காள் புட்டியில் இடம்பெறுவதற்கான விண்ணப்ப படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட அலுவலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் கூட்டத்திற்கு வந்துள்ள கழக தொண்டர்கள் பொதுமக்கள் பத்திரமா வாகனத்தில் வீடு போய் சேர வேண்டும் என்று கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்